ஹாய் மக்களே, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அருமையான வடை தாங்க. உளுந்து கடலைப்பருப்பு வச்சு செய்யக்கூடிய, கோயில்களில் கொடுப்பாங்க இல்லையா, பெருமாள் கோயில்லையும் ஆஞ்சநேயர் கோயில்லையும் கிடைக்கும் பார்த்தீங்களா ஒரு மிளகு வடை, அதுதாங்க. ஸோ நம்ம வீட்லேயும் அதே மாதிரி ஃப்ளேவரோட அருமையாக செய்யலாம். எப்படின்னு பார்ப்போமா? ஒரு 150லேருந்து 200 கிராம்குள்ளே ஒரு பவுல் அளவுக்கு உளுந்து எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும், ஓரமாக வச்சுடுங்க. ஸோ இந்த ப்ரிப்பரேஷனுக்கு இது மட்டும் பத்தாது, இது கூட இன்னொரு முக்கியமான விஷயம் சேர்க்கணும், அதுதான் கடலைப்பருப்பு. ஸோ கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு, நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு குட்டியான குழிக்கரண்டி எடுத்து அந்த குழிக்கரண்டி அளவு கொஞ்சமாக ஒரு 2 குழிக்கரண்டி அளவு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இந்த ஊற கேப்பில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். குக்கிங் ரெசிபிஸ் ரெகுலராக நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் 2 மணி நேரம் ஊறிடுச்சு இல்லைங்களா, நம்ம இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணுங்க. உளுந்தையும் கடலப்பருப்பையும் அரைக்கும் போது தண்ணி சேர்க்காதீங்க, அப்புறமா வடை தட்டை வராது, கொழ கொழப்பாயிடும். ஸோ அதனால் கெட்டியாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மறுபடியும் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, அரை ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவில் ஒரு கிண்ண அளவுக்கு அரிசி மாவு, பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து இந்த கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிளகு ஜீரகமும் அதையும் சேர்த்துருங்க. இதுதான் இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ், இது எல்லாமே மெயின் இன்க்ரீடியன்ஸ். ஸோ முடிச்சாச்சு. இந்த ஸ்டேஜ்லையும் தண்ணி சேர்க்காதீங்க, அப்படியே கெட்டியாக பேசுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து தேவைன்னா இந்த ஸ்டேஜில் பேலன்ஸ் பண்ணி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே உப்பு அரைக்கிறப்ப சேர்த்தாச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா அரிசி மாவுலாம் சேர்க்கறதுனால இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையானதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. தட்டுற பதத்துக்கு வடை இருக்கு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் வெந்து வரும், வெளியிலையும் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு வாழை இலை எடுத்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க, தட்டிக்கோங்க. ஃபார் பிகினர்ஸாக இருந்தால் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். முத முதல்ல வடை செய்கிறவங்களா இருந்தால் இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், அருமையாக இதே மாதிரி வந்துருங்க. ஸோ வாழை இலை ஆப்ஷன் இல்லாதவங்க, வாழை இலை கிடைக்கலன்னா வீட்டில் வந்து கவர் வச்சுருப்பீங்களா, பிளாஸ்டிக் கவர்ஸ், அதை வச்சு, இல்லாட்டி இந்த ஆயில் கவர் வருதுல, கோல்டு வின்னர் கவர் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த கவர் வச்சு ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வந்துடும். ஸோ இன்னொரு வடையும் உங்களுக்காக தான் தட்டி காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தட்டிட்டு அழகாக இப்படி எடுத்து எண்ணெயில் விட்டுருங்க. எண்ணெயில் விடும்போது மட்டும் கையில் கவனம், பயப்பட வேண்டாம், ஆனால் எப்பயுமே கவனமாக செய்யுங்க. ஆயில் ஹீட்டான இருக்க ஆயிலை மட்டும் எப்பயுமே கவனமாக ஹேண்டில் பண்ணோம். ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி எடுத்துட்டு நல்லா ஒரு பெரிய குச்சி இருக்கு இல்லையா, டூத் பிக் மாதிரியே பெரிய குச்சி வருது பாருங்கள், அதை வச்சு நல்லா குத்தி எடுத்திங்கன்னா ஆயில் நல்லா அழகாக வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா வாழை இலையில் வச்சு அருமையாக சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மார்னிங் டிஃபனுக்கு செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அப்படியே போய் அத்தன்டிக்காக நம்ம கோயிலில் உட்காந்துட்டு கோயிலெல்லாம் சுற்றி வந்துட்டு உட்காந்து வடை சாப்பிட்டா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் வீட்டில் இருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.